ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கோரிக்கையை நிறைவேற்றும் விநாயகர் மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேணும்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கும். அந்த காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறணும்னு சொன்னாலோ விரைவில் நிறைவேறணும்னு சொன்னாலோ அந்த காரியத்தை செய்யும் பொழுதும் எந்தவித தடைகளும் வரக்கூடாது என்றோ அதை வந்து நாம் கோரிக்கையாக தெய்வத்திடம் வந்து முன்வைப்போம். அந்த வகையில் தான் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருமே விநாயக பெருமான வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதோடு விநாயக பெருமானுக்கு இந்த ஒரு மந்திரத்தையும் உங்களுடைய கோரிக்கையையும் எழுதுவதன் மூலம் கூட அந்த கோரிக்கையை வந்து விநாயக பெருமான் விரைவில் நிறைவேற்றுவார். அதை எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மந்திரத்தை விநாயகர் சதுர்த்தி நாட்களில் வந்து இரவு 12 மணிக்குள்ள எப்போ வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பேப்பரில் தான் மந்திரத்தை எழுதணும். பச்சை அல்லது நீல மை கொண்ட பேனாக்களை பயன்படுத்தி எழுதணும். அதாவது முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு கொள்ளுங்கள். பிறகு விநாயகரின் மந்திரத்தை எழுதணும். அந்த மந்திரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா எந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை வந்து ஒன்றிரண்டு வார்த்தைகளை வந்து எழுதணும். வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் பெறணும், சொந்த வீடு யோகம், இப்படி எந்த அளவிற்கு வந்து சுருக்கமாக உங்களுடைய வேண்டுதலை வந்து எழுத முடியுமோ அந்த அளவிற்கு சுருக்கமாக எழுதி கொள்ளணும். பிறகு இதை வந்து அப்படியே மடித்து உங்களுடைய வீட்டில் வந்து அன்றைய தினத்தில் விநாயகருக்கு வந்து விநாயகர் சிலைக்கு வந்து பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த விநாயகர் சிலைக்கு பக்கத்தில் வச்சு விடணும். அதிகபட்சம் 3 கோரிக்கைகளை நீங்கள் எழுதி வைக்கலாம். ஒவ்வொரு கோரிக்கையும் தனி தனி பேப்பரில் தான் வந்து எழுதி வைக்கணும். களிமண் பிள்ளையாருக்கு அருகில் வைத்திருக்கும் பட்சத்தில் களிமண் பிள்ளையாரை 3வது நாள் கரைத்த பிறகு இந்த பேப்பரை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகரின் படத்திற்கு அல்லது சிலைக்கு பக்கத்தில் வச்சு விடணும். எப்பொழுது வந்து அந்த கோரிக்கை வந்து நிறைவேறுகிறதோ அப்பொழுது வந்து அந்த பேப்பரை கைப்புறத்தை பயன்படுத்தி எடுத்து விடணும். இப்போ வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் கம் கணபதியே சர்வ காரிய சித்தி குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரம்தான் விநாயக பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த ஒரு காரிய சித்தி மந்திரத்தை ஒரே ஒரு முறை எழுதி உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் விரைவில் விநாயகரின் அருளால் கோரிக்கை நிறைவேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.